Ammachi vaithiyam. இன்று நம்ம தக்காளி சுட்ட சட்னி செய்வது எப்படி? முதல்ல நம்ம வந்து தக்காளி ஒரு அஞ்சு பழம் எடுத்து நல்லா சுடு தோலை எடுத்துக்கோங்க. சுட வச்சு தான் எடுக்கணும், கொதிக்க விடக்கூடாது, வேக விடக்கூடாது. சுட வச்சு அதை வந்து தோலை வந்து எடுத்துருங்க. அடுப்பில் போட்டு நல்லா அப்படியே காட்டினீங்கன்னாவே தோலெல்லாம் சுண்டிரும், தோலெல்லாம் விரியும். விரிஞ்சோம்னா அதை எடுத்து விட்ருங்க. எடுத்து அதை தனியாக உரித்து அதை எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு பிறகு ஒரே ஒரு கொட்டை புளி வச்சுக்கோங்க. புளியை வச்சு மிளகா ஒரு பச்சை மிளகா வந்து ஒரு மூணு ப மூணு மிளகா போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு இருபது, பூண்டு ஒரு ரெண்டு பல் போட்டு வச்சுட்டு இதை நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா த வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகாய் கட் பண்ணிக்கோங்க. இதை மட்டும் என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா வணக்கிடுங்க. புளி ஒரு கொட்டை துளுண்டு அதில் ஊற்றிடுங்க. ஊற்றி அதை வணக்கிடுங்க. வணக்கின பிறகு கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. தேவைக்கு உப்பு போட்டு இந்த தக்காளி என்ன பண்ணணும், நல்லா பிசைஞ்சிடணும். நல்லா பிசைஞ்சு அதோடு தூக்கி இந்த க வெங்காயங்களை கொட்டிடணும். கொட்டிட்டு உடனே நிறுத்திடணும். நிறுத்திட்டு இதை அப்படியே நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்ருங்க. கலந்து சாப்பிட்டு பார்த்திங்கன்னா சூப்பராக செம சூப்பராக இருக்கும். இது வந்து சாப்பாடு இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், அருமையாக இருக்கும். இந்த தக்காளி சட்னி சொல்கிறது வேறு, இது செய்கிறது வேறு. இது செஞ்சு பாருங்கள், செம சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.